அனைவருக்கும் வணக்கம் சற்று முன்பு வெளியான முக்கிய அறிவிப்பு தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல கீழக்கு சுழற்சி நிலவுகிறது வருகிற இருபத்தைந்தாம் தேதி வாக்கில் ஒரிசா மேற்கு வங்காள கடலோர பகுதிகளுக்கு அப்பால் உள்ள வடமேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும் இதன் காரணமாக தமிழகத்தில் கனமழை வெளுத்து வாங்கும் என வானிலை ஆய்வு மையம் சற்று முன்பு அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது இது குறித்து விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள் இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டு ரெப்ரெஸ் பண்ணிடுங்க நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே அந்த பெல் மூலியம் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க சரி வாங்க இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம் தமிழகத்தில் இன்று ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடிமுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் ஓரிரு இடங்களில் பலத்த தரைக்காற்றானது மணிக்கு முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் கடலூர் மயிலாடுதுறை நாகப்பட்டினம் திருவாரூர் தஞ்சாவூர் புதுக்கோட்டை சிவகங்கை மற்றும் ராமநாதபுரம் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் காரைக்கால் பகுதிகளிலும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது நாளை இருபத்தி நான்காம் தேதி முதல் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளுக்கான வானிலை முன்னறிவிப்பு இன்று வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் எனவும் நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி கூடிய லேசான அல்லது மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது எனவும் அதிகபட்ச வெப்பலையானது முப்பத்தோடு டிகிரி ஒட்டியும் குறைந்தபட்ச வெப்பலையானது இருபத்தைந்து டிகிரி ஒட்டியும் இருக்கக்கூடும் நாளை இருபத்தி நான்காம் தேதி அன்று வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் எனவும் நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசான மழை பெய்ய வாய்ப்புள்ளது எனவும் அதிகபட்ச வெப்பநிலையானது முப்பத்தி மூணு டிகிரி செல்சியஸை ஒட்டியும் குறைந்தபட்ச வெப்பநிலையானது இருபத்தாறு டிகிரி செல்சியஸை ஒட்டியும் இருக்கக்கூடும் மீனவர்களுக்கான எச்சரிக்கை மத்திய மேற்கு அதனை ஒட்டிய தென்மேற்கு அரபிக்கடல் பகுதிகள் மத்திய கிழக்கு மற்றும் அதனை ஒட்டிய வடகிழக்கு அரபிக்கடல் பகுதிகள் குஜராத் வடக்கு கொங்கன் கடலோரப் பகுதிகளில் சூறாவளி காற்றானது மணிக்கு நாற்பத்தைந்து முதல் ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே அறுபத்தைந்து கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும் தென் தமிழக கடலோரப் பகுதிகள் மன்னர் வளைகுடா மற்றும் குமரிக்கடல் பகுதிகள் வடக்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய மத்திய வங்கக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்றானது வீசக்கூடும் என்பதால் இந்த பகுதிகளுக்கு மீனவர்கள் இன்று செல்ல வேண்டாம் என வானிலை ஆய்வு மையம் அறிவுறுத்தியுள்ளது